ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை வல்லவர் ரஹ்மான் அல்லாஹு தாலாவுடைய வார்த்தை என்றும், கலாச்சாரங்களில் மிகச் சிறந்த கலாச்சாரம் எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னருடைய கலாச்சாரம் என்றும், மனித சிந்தனையினால் மார்க்கத்தின் பெயரால் புனிதமான இந்த தீனுல் இஸ்லாத்தில் எவையெல்லாம் புதுமைகளாக புகுத்தப்பட்டதோ நுழைக்கப்பட்டதோ அவை அனைத்தும் நூதனம், நூதன அனுஷ்டானங்கள் அனைத்தும் வழிகேடு, வழிகேடுகள் அனைத்தும் நரகத்தின்பால் இட்டுச் செல்லும் என்ற சிறப்பான ஒரு நபி செய்தியை ஞாபகமூட்டியவனாக என்னுடைய இந்த ரமலான் பெருநாள் உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த பெருநாள் தினத்திலே நானும் நீங்களும் இன்றைய தினம் உறவுகள் சம்பந்தமாக சில விடயங்களை உங்களோடு பேச நான் ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் நானும் நீங்களும் நம்முடைய உறவுகளிலிருந்து அதிகமானவர்களை இழந்திருக்கிறோம். உறவுகளுடைய பெருமதியை நான் நீங்கள் உணர வேண்டும் என்றால், புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா உறவுகளை பற்றி என்ன சொல்லுகிறான், இரத்த சொந்தங்களை பற்றி என்ன சொல்லுகிறான், நம்முடைய குடும்ப உறவுகளை பற்றி என்ன பேசுகிறான் என்பதனையும், அல்லாஹ்வின் தூதரவர்கள் உறவுகளுடைய விடயத்தில் நானும் நீங்களும் எந்த அளவுக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்ன செய்திகளை சரியாக மனதுக்குள் எடுத்து சிந்திக்க ஆரம்பித்தால் நம்முடைய உறவுகளுடைய அந்த பாலம் இருக்கிறதே கட்டி எழுப்பக்கூடிய மிகச் சிறந்த ஒரு கட்டுச்சாதனமாக இருக்கும். அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது உறவுகளை பற்றி பேசுகிறான், சகோதரத்துவத்தை பற்றி பேசுகிறான். நானும் நீங்களும் வேறு ஊராக இருந்தாலும், வேறு கண்டமாக இருந்தாலும், வேறு நாடாக இருந்தாலும் இறைவனை ரப்பாக ஏற்றுக்கொண்டால் நானும் நீங்களும் யார் என்று பேசுகிறான் படைத்தவன். இன்னமல் முஃமினூன இஹ்வா நிச்சயமாக மூமின்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். என்னை உங்களை பார்த்து என்ன சொல்லுகிறான் தெரியுமா? இறைவனை ஏற்றுக்கொண்டால், படைத்தவனை ஏற்றுக்கொண்டால், உன்னை படைத்தவன் அல்லாஹ் தான் என்று நீ ஏற்றுக்கொண்டால், மூமின் என்றால் நீ ஒவ்வொருவரையும் சகோதரனாக, ஒவ்வொருவரையும் சகோதரிகளாக நீ எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலே நானும் நீங்களும் ஊர்கள் வேறதாக இருக்கலாம், கிராமங்கள் வேறதாக இருக்கலாம், ஆனால் படைத்தவனை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தால், இறைவனை ஈமான் கொண்டவர்களாக இருந்தால், நானும் நீங்களும் சகோதரர்கள், நான் நீங்களும் அண்ணன் தம்பிமார்கள், நான் நீங்கள் நானா தம்பிமார்கள். இந்த உறவு துணத்தை, அதனுடைய தத்துவத்தை கற்றுத்தந்த மார்க்கம் இந்த மார்க்கம். வேறு நாடாக இருந்தாலும் நானும் நீங்களும் சகோதரன். காரணம், படைத்தவனை, இறைவனை, அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்ட காரணம். அதையே அல்லாஹு தஆலா அப்படி சொல்லுகிறான் என்றால், நம்மளோடு கூட பிறந்தவர்களை, நம்மளை பெற்றெடுத்த தாயும் தந்தையுமே எப்படியெல்லாம் சிலாவித்து பேசுகிறான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னா, சுவர்க்கம் நுழைய முடியாது என்றார்கள். லா யதுகுலுல் ஜன்னா, சுவர்க்கம் நுழைய முடியாது. நானும் நீங்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பிடித்திருக்கிறோம் உறவுகளை, நின்று வணங்கி இருக்கிறோம், தான தர்மங்களை வாரி வாரி வீசி இருக்கிறோம். நம்மளால் முடிந்த அளவுக்கு தஸ்பீகள் வேண்டுமா, தக்பீர்கள் வேண்டுமா, தஹ்மீதுகள் வேண்டுமா? இறைவனை புகழ்ந்து புகழ்ந்து நன்மைகள் வேண்டும் என்று, சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று மறுமையில் பரிசாக படைத்த ரப்பு எனக்கு உங்களுக்கும் அந்த சுவர்க்கத்தை தர வேண்டும் என்று ஆசை வைத்து இபாதத்து செய்தோமே, அந்த சுவர்க்கத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகின்ற பொழுது லா யதுகுலுல் ஜன்னா, அந்த சுவர்க்கம் தான் நீங்கள் நுழைய முடியாது, அந்த சுவர்க்கத்துக்கு தான் நீங்கள் போக முடியாது என்று நபிகளார் சொல்லிவிட்டு காத்திஉன், யார் ஒருவர் இரத்த சொந்தத்தை, உறவு முறைகளை, குடும்ப உறவுகளை துண்டித்து வாழ்கிறாரோ அவர் சுவர்க்கம் நுழைய முடியாது. அன்பார்ந்தவர்களை யோசித்து பாருங்கள், நாளை மறுமையில் சுவர்க்கம் பரிசாக கிடைக்க வேண்டும் என்று நானும் நீங்கள் நோன்பு பிடித்த இந்த ரமலானுடைய காலத்தில் நின்று வணங்கினோம், தான தர்மங்கள் கொடுத்தோம். இதனுடைய பிரதிபலனாக நாளை மறுமையிலே படைத்தவன் எனக்கு சுவர்க்கத்தை தர வேண்டும் என்று ஆசை வைத்தோம். அந்த சுவர்க்கம் தடைபடுகின்ற அடிப்படையான விடயங்களில் உறவுகளை துண்டித்தால், இரத்த சொந்தங்களை முறித்து வாழ்ந்தால், அது காசுக்காக இருந்தாலும் சரி, காணிக்காக இருந்தாலும் சரி, என்னென்ன விடயங்களுக்காக இருந்தாலும் சரி, இன்னும் சொல்ல போனால் மார்க்கம் என்று வருகின்ற பொழுது கூட அவர்களுடைய மார்க்கம் அவர்களுக்கு, நம்முடைய மார்க்கம் நமக்கென்று கற்றுத்தந்த மார்க்கம் இது. அல் குர்ஆன் சொல்லித் தந்த வேத வாக்கது. அப்படி இருந்த பொழுதும் அவர்கள் பிதுகத்தில் இருந்தாலும் இணை வைப்பில் இருந்தாலும் என்னையும் உங்களையும் பெற்றெடுத்த தாயாக இருந்தால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடை ஒரு பிள்ளையாக, ஒரு மகனாக, ஒரு மகளாக நமக்கு கடமை இருக்கிறது. கொள்கை என்றால் வேறு இருக்கலாம், மார்க்கம் வேறாக இருக்கலாம், ஆனால் என்னுடைய உம்மா, என்னுடைய தாய், அவர்கள் பிதுகத்தில் இருக்கலாம், இணை வைப்பில் இருக்கலாம், ஆனால் அவர் என்னுடைய தந்தை என்ற அடிப்படையில் அவர்களிடம் உறவுகள் பேணப்பட வேண்டும். அவர்களுடைய அந்த விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த மார்க்கம் கற்றுத் தந்திருக்கிறது. நாமெல்லாம் உறவுகளை எப்படி நினைக்கிறோம் தெரியுமா? நமக்களே பிரச்சனை வந்தால், சண்டை வந்தால் நம்ம நினைக்கிறது என்ன தெரியுமா? அவன் தானே சண்டை ஆரம்பிச்சான், அங்கிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு, அவர்கள் வரட்டும், அவர்கள் பேசட்டும், நான் போக மாட்டேன், நான் பேச மாட்டேன், நான் என்னத்துக்கு போகணும், என் மேல என்ன தப்பு இருக்கு அப்படி நம்மளை நியாயப்படுத்திக் கொண்டு அந்த உறவுகளை சேர்ந்து வாழாத உறவுகளுக்கு நபிகளார் ஒரு சமர்ப்பணமாக ஒரு செய்தியை சொன்னார்கள். உறவுகளை சேர்ந்து வாழ்வது என்பது, உறவுகளை இணைந்து வாழ்வது என்பது உண்மையான உறவு எது தெரியுமா? உண்மையான வாழ்க்கை எது தெரியுமா? லைசல் வாசில் பில் முகாஃபி. ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், பதிலுக்கு பதில் உறவாடுவதென்பது உண்மையில் உறவாடுவதல் கிடையாது. நானும் எனக்கு உங்களுக்கும் பிரச்சனைண்டா, நானா தம்பிக்கிற பிரச்சனைண்டா, வாப்பா உமாக்கள பிரச்சனைண்டா, பிள்ளைக்கும் பெற்றோருக்கும் மத்தியில் பிரச்சனைண்டா, வாப்பா வரட்டும் நம்ம காத்துட்டு இருக்க கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னது, நம்முடைய உயிருக்கு மேலாக நேசிக்க நம்முடைய உத்தம நபி சொன்னது, அவர் வந்தா நான் பேசுவேன், பதிலுக்கு பதில் என்றால் உறவாடுவேன் என்று. உறவாடுவது என்பது உண்மையில் உறவாடுதல் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வடா வலாக்கில் வாசில் உள்ளது இதா குத்திஅத் ரஹ்முஹு வஸலஹா. நீ என்னுடைய உறவை துண்டித்து துண்டித்து வாழக்கூடியவனாக நீ இருந்தால் அந்த உறவை நான் வந்து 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 சேர்ந்து வாழக்கூடியவனாக இருப்பேன். இதுதான் உண்மையான உறவு. நமக்குள்ள பிரச்சனை, வாப்பாக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை, வாப்பா நம்ம விட்ட வரமாட்டாரு, நம்ம போகணும் இஸ்லாம் சொல்லுது. நம்மள பிழையே இல்லாவிட்டாலும், நம்மள தப்பே இல்லாவிட்டாலும், அவர்கள் முழுக்க முழுக்க தவறே செய்திருந்தாலும், அநியாயங்கள் இழைத்திருந்தாலும், உன்னுடைய தந்தை உன்னுடைய தாய் என்ற அந்த மகிமைக்காக நாம் போக வேண்டும். அவர்தானே பிரச்சனை ஆரம்பிச்சார், அவர் வரும் வரைக்கும் காத்து கொண்டு இருப்பது, அவர் வந்தா நான் போவேன், அவர் பேசினா நான் பேசுவேன் அப்படின்னு இருப்பதை இஸ்லாம் அது உறவை சேர்ந்து வாழக்கூடிய பட்டியல சொல்லவே இல்லை.
சேர்ந்து வாழ்வதென்பது அவர் பேசாட்டி உறவை நான் துண்டிப்பதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. அது காசு பிரச்சனையா இருக்கலாம், காணி பிரச்சனையா இருக்கலாம், நகை பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் அவருடைய என்னுடைய ரத்தம், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய கூட பிறந்தவர்கள் என்ற அடிப்படையில் நாம் தேடி போய் சந்திக்கணும் உறவுகளை. ஏன் தெரியுமா? நாம் நிறைய பேர்களை இழந்திருக்கிறோம், உறவுகளை இழந்திருக்கிறோம். இந்த உறவுகளுடைய அருமை இருக்கிறதே எனக்கு உங்களுக்கு இப்ப புரியாது, இப்ப விளங்காது. என்னுடைய குடும்பத்தில் நான் ஒருவனை இழந்திருக்கிறேன். என்னுடைய இரத்த சொந்தத்தில் இருக்கக்கூடிய என்னோடு கூட பிறந்த என்னுடைய நானாவை நான் இழந்திருக்கிறேன். உறவுகளுடைய அருமையை நானும் நீங்களும் புரிய வேண்டும் என்றால் நம்முடைய குடும்பத்தில் இருந்து ஒரு உறவு, ஒரு ரத்தம் மௌத்தாகினால் அவருடைய உரிமை, அவர்களுடைய அந்த மகிமை, அவருடைய அந்த மதிப்பு, அப்பொழுது அவருடைய பாசம் அப்பதான் விளங்கும். அது வரைக்கும் விளங்காது. நானா தம்பியுடைய உறவு நமக்கு இப்ப விளங்காது. நம்மளை விட்டு மரணித்தால், மண்ணறையில் அவர்கள் வாழ்ந்தால் அந்த நேரம் என்ற நானா, என்ற தம்பி, என்ற வாப்பா, என்ற உம்மா என்று அந்த நேரம் நானும் நீங்களும் அப்பதான் உணர்வோம். அவர்கள் மரணித்ததற்கு பிறகு என்ற வாப்பாவுடைய அருமையை நான் நீங்கள் புரிந்து என்ன பலன் சகோதரர்களே? உம்மாவோட கோவித்திருந்தோம், நம்முடைய தாயோடு துண்டித்திருந்தோம். உம்மா தாய் மரணித்ததற்கு பிறகு உம்மாவுடைய அருமை அப்ப விளங்கி என்ன பிரயோஜனம்? நானா என்ற உறவோடு வாழ்ந்திருந்தோம், ஆனால் மௌத்தாகி விட்டார். மௌத்தாயினதுக்கு பிறகு நானாட அருமை விளங்கு. என்ற நானா இல்ல, என்ற தம்பி இல்ல. மரணித்ததுக்கு பிறகு அவருடைய அருமைகள், உறவுடைய பெருமதி நம்மளை விட்டும் போனதற்கு பிறகு அதை நானும் உணர்ந்து என்ன பிரயோஜனம் என்று கேட்கிறேன். ஒரு பிரயோஜனம் இல்லை. மரணித்து விட்டார்கள், நம்ம அதுக்கு பிறகு நம்முடைய அன்பை காட்டுவதற்காக உயிரோடு வரமாட்டார்கள். அவர்கள் அதற்கு பிறகு சிறந்த ஒரு வாழ்க்கையை தயாராகிறார்கள். ஆனால் நானும் நீங்களும் அதற்கு பிறகுதான் உணர்கிறோம் என்றால் அது உணர்கின்ற அந்த விதத்தில் பிரயோஜனமே கிடையாது. ஆகவே பெருநாளுடைய தினத்தில் இருக்கிறோம், நோன்பு பிடித்திருக்கோம். இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, ரமலான் நோன்பு பிடித்தோமே, தர்மம் கொடுத்தோமே, நின்று வணங்கினோமே, இந்த வணக்க வழிபாடுகளை மலாய்க்காமார்கள் இறைவனிடம் கொண்டு செல்கிறார்கள். இறைவனிடம் கொண்டு சென்றால் இறைவன் நம்முடைய இபாதத்துக்களை கரெக்ஷன் பார்க்கிறான், சரி பார்க்கிறான். சரி பார்க்கின்ற பொழுது தொழுதிருக்கிறார், நோன்பு பிடித்திருக்கிறார், ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறார், உம்ரா செஞ்சிருக்கிறார், தர்மம் கொடுத்திருக்கிறார், எல்லாம் கரெக்ட். ஆனா உறவை துண்டித்து வாழ்ந்திருக்கிறார். ஆனால் உறவை துண்டித்து வாழ்ந்திருக்கிறார். இந்த உறவை துண்டித்தனுடைய விளைவு என்ன தெரியுமா? நம்ம செய்த இபாதத்துக்கள் இறைவனிடம் எடுத்து காண்பிக்கின்ற பொழுது இறைவன் அந்த இபாதத்தை அங்கீகரிக்க மாட்டான், பெண்டிங்கில வைப்பான் என்றார்கள் நபிகளார் அவர்கள். இவர்கள் எப்பொழுது சண்டை பிடித்தவர்கள் பேசுகிறார்களோ, எப்பொழுது மனம் உடைந்தவர்கள் அந்த இடத்தில் முரண்பட்டவர்கள் ஒன்றாடுகிறார்களோ, உறவாடுகிறார்களோ, அப்பொழுது இந்த இபாதத்து வரட்டும், இந்த அமல்கள் பட்டோலை வரட்டும், அப்ப நான் பார்த்துக்கிறேன், அப்ப நான் அதற்குரிய அந்த தகுதிக்குரிய அந்த நன்மைக்குரிய காரியங்களுக்குரிய வெகுமதியை நான் அப்ப கொடுக்கிறேன். அது வரைக்கும் பெண்டிங்ல இருக்கும். நம்ம ரமலானுடைய காலத்தில் பிடித்த நோன்பு இன்னும் பெண்டிங்ல இருக்குதென்றால் உறவை துண்டித்து வாழ்கிறோம். இறைவனிடம் கொண்டு போகப்பட்டது, ஆனால் கரைச்சம் பண்ணுகின்ற பொழுது எல்லாம் சரியாக இருந்தது, ஆனால் உறவை முறித்து வாழ்ந்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களை பாருங்க, இறைவனிடமிருந்து அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் அந்த இபாதத்துண்டாக எந்த பிரயோஜனம் கிடையாது. அந்த இபாதத்துக்கு பிரயோஜனம் கிடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய உறவுகளோடு சொந்த பந்தங்களோடு நான் நீங்கள் இணைந்து வாழ்வோம். பலஸ்தீன மக்கள் நான் நீங்கள் கண்களால் காணாவிட்டாலும் நேரில் அவர்களோடு பேசாவிட்டாலும் முஸ்லிம் என்ற அடிப்படையில், இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள் என்ற அடிப்படையில் நம்முடைய அவர்கள் சகோதரர்கள், நம்முடைய சகோதரர்கள், அவர்களுக்காக நான் நீங்கள் பிரார்த்தனை புரிய வேண்டும் சகோதரர்களே. தொழு இது பயான் முடிந்ததுக்கு பிறகு எழும்பி சென்று விடாமல் இருந்த இருப்பில் இறைவனிடம் கரமேந்தி நம்மளை விட்டு மரணித்த நம்முடைய உறவுகள், நம்முடைய இரத்த சொந்தங்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும். சென்ற ரமலானில் இருந்தார்கள், போன வருடம் நம்மளோடு வந்து திடலிலே தொழுதார்கள். இந்த வருடம் அவர்கள் நம்மளோடு வந்து தொழுவதற்கு உயிரோடு இல்லை, மண்ணறையில் வாழ்கிறார்கள் என்றால் அவர்களுக்காக நானும் நீங்களும் இறுதியாக கடைசியாக ஆக குறைந்தது செய்ய முடியுமானது பிரார்த்தனை புரிவது. அந்த பிரார்த்தனையை நான் நீங்களும் அவர்களுக்காக புரிய வேண்டும். அவர்களுடைய அந்த மண்ணறை வாழ்க்கைக்காக நான் நீங்கள் பிரார்த்திக்க ஒரு சகோதரனாக, ஒரு உறவாக நான் நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அதனை போல நம்முடைய பிரார்த்தனையில் பலஸ்தீன மக்களையும் மறந்து விடாதீர்கள், அவர்களுக்காகவும் பிரார்த்தனை புரியுங்கள். இது இறைவனுடைய அல்லாஹு தஆலா நமக்கு தந்த மாபெரும் ஒரு கிஃப்ட், ஒரு வாய்ப்பு. இந்த ரமலானை முழுமை பெற்று ரமலானுடைய பெருநாளை கொண்டாட வைத்திருக்கிறான். சிலருக்கு கிடைக்காத பாக்கியம், நம்முடைய நானாக்கு கிடைக்காத பாக்கியம், நம்முடைய தாய்க்கு கிடைக்காத பாக்கியம், நம்முடைய தந்தைக்கு கிடைக்காத பாக்கியம், நம்முடைய உறவுகளுக்கு சிலருக்கு கிடைக்காத பாக்கியத்தை அல்லாஹ் தந்து இருக்கிறான் என்றால், நம்மளை விட்டு மரணித்தவர்களுக்கு நான் நீங்களும் இறைவனிடம் கரமேந்துகின்ற பொழுது அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும் என்றும் நம்முடைய உறவுடைய எதிர்பார்ப்பாக கூட இருக்கலாம். ஆகவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பெருநாள் தினத்தில் இறைவனுக்காக நானும் நீங்களும் இந்த இபாதத்துக்களை செய்திருக்கிறோம். நம்முடைய இபாதத்துக்கள் இறைவனிடம் அந்த கூலி வழங்கப்பட வேண்டும் என்றால் நம்முடைய உறவுகளை பலப்படுத்திக் கொள்வோம். நம்முடைய உறவுகளுக்காக மரணித்தவர்களுக்காக இருந்தாலும் உயிரோடு இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் நம்முடைய தாயும் தகப்பனுக்குமாக நம்ம பிரார்த்தனை புரிவோம். நம்முடைய குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய உறவுகளுக்காக பிரார்த்தனை செய்வோம். இந்த பிரார்த்தனை ஒரு நாளும் நமக்கு அல்லாஹு தாலா வீணாக்க மாட்டான், நமக்கு நிச்சயமாக பிரதிபலனை தருவான் என்பதை உணர்ந்து இந்த ரமலானை நான் நீங்கள் முழுமை பெற்றவர்களாக, ரமலானிலே பிடித்த நோன்பு ஹஜ்ஜுக்களை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டவனாக, அதனுடைய கூலியை நாளை மறுமையிலே நிறைவாக எனக்கு உங்களுக்கும் தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த பெருநாள் குத்துபாவை நிறைவுக்கு வருகிறேன். கொஞ்ச நேரம் அமர்ந்து இந்த இடத்திலிருந்து ஓரிரு நிமிடங்கள் இறைவனிடம் கரமேந்தி நம்முடைய உறவுகாரருக்காக, மரணித்தவர்களுக்காகவும் பலஸ்தீன நம்முடைய உறவுகளுக்காகவும் பிரார்த்தனை புரிந்துவிட்டு செல்லுமாறு தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.